நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மோன்தா புயல் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் மேலும் பல மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வங்கக்கடலில் உருவாகும் மோன்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுநாள் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் பலத்த மழை இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த மோன்தா புயலானது கரையை கடக்கும் நேரத்தில் தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் சில நேரங்களில் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசும். இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் இன்று கனமழை பெய்யும். நாளை ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழை பெய்யும். நாளை மறுதினம் ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மோன்தா புயல் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அண்ட் இந்த புயலானது கரையை கடக்கும் பொழுது நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கனமழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.